ஜெய் ஸ்ரீராம் அனைவருக்கும் வணக்கம் அவ்வளோ ஆசைப்பட்டு நான் கல்யாணம் பண்ணி எல்லாம் பண்ணியும் ரொம்ப சிறப்பான திருமண வாழ்க்கை ஆனாலும் ஏன் இந்த பிரிவு இந்த கேள்வி உங்களுக்கு இருக்கா என்ன பண்ணலாம் இது போன்ற பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிறீங்க இல்லையா ஏன் வருது இந்த பிரச்சனை எதனால் வருது எப்போ வருது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா வெறும் இரண்டு மணி நேர நவதாரா ஜோதிட வகுப்பு வருகின்ற ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை உங்களுக்கான ஒரு வகுப்பு ஆரம்பிக்கலான்ட்ருக்கேன் வெறும் நானூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணத்துடன் இது இல்லாமல் இன்னொரு குட் ஆஃபருங்க இங்கே பாருங்கள் இந்த சார்ட் உங்களுக்கு மூன்று மாதம் இலவசமாக உங்கள் மொபைல்லையே நீங்களே பார்த்துக்கிற முடியும் வகுப்பில் சேர்கிற ஆர்வமுள்ள நண்பர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் எங்களை தொடர்புகளோம் நன்றி வணக்கம் ஜெய் ஸ்ரீராம்